இன்றைய தேவ வார்த்தை யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். ஒரே ஊற்றுக்கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்குமா? ஒரே இருதயத்திலிருந்து சில நேரங்களில் கர்த்தரை விசுவாசிப்பதும் சில நேரங்களில் அவிசுவாசிப்பதும் பிறக்குமா? ஒரே இருதயத்திலிருந்து நற்காரியமும் துட்காரியங்களும் பிறக்குமா? ஒரே வாயிலிருந்து கர்த்தரை துதித்தலும் குறை கூறுவதும் உண்டாகுமா? பிரியமானவர்களே, ஒரே ஊற்றுக்கண்ணிலிருந்து ஒன்று தித்திப்பு தண்ணீர் தான் வரும், அல்லது கசப்பு தண்ணீர் தான் சுரக்கும். இரண்டு தண்ணீரும் சுரப்பதற்கு வாய்ப்பில்லை. அதே போலத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே கழுவப்பட்ட நம்முடைய இருதயம் ஒரே சிந்தையுடையவராக இருக்க வேண்டும். கர்த்தருடைய சிந்தை நம்மில் இருக்க வேண்டும். விசுவாசம், பரிசுத்தம், நற்கிரியை, தேவனுக்கு பயப்படுகிற பயம், இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய புதிய இருதயத்தில், புதிய சிருஷ்டிப்பில் ஒவ்வொரு நாளும் பிரதிபலிப்பதற்கு தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. ஆமேன், ஆமேன்.